எண்பத்தி இரண்டாம் சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மையே நோக்கி கூப்பிடுகிறேன். அல்லேலூயா. இதுக்கான வார்த்தையாக சங்கீதமாக தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, இரவும் பகலும் கூப்பிடுகிறேன். அல்லேலூயா. அவர் நம்ம கூப்பிடும் போது அவர் நம்மளுக்கு என்ன பண்ணுவார்? திரும்ப பதில் கொடுப்பார். திருப்பி என்ன பண்ணுவாரு? பதில் கொடுப்பார். அந்த பதில் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும் நம்மன்ட்டு இரண்டாவது வசனத்தை பார்ப்போம். இரண்டாவது வசனத்தை யாராச்சும் ஒரு வாசிக்க கேட்போம். எட்டு. அல்லேலூயா.
என் விண்ணப்பம் உமது சமூகத்துக்கு வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும்.
அல்லேலூயா. செவியை சாய்த்தருளும். அல்லேலூயா. என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக. அல்லேலூயா. சமூகம்னா என்னது? சமூகம் என்னது? தேவாலயம்னா சமூகம் தான். சமூகத்தில் வரணும். அது வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். இந்த தேவாலயத்துக்கு வந்து நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? அந்த கிருபையை கிருபையை தருவார். நமக்கு அந்த விண்ணப்பத்தை கூட்டி விண்ணப்பத்தை கேட்டு ஆசீர்வதித்து கொடுப்பார். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். நான் சொல்றது ஜெபம் வேணும்னா, நான் ஜெபிக்கிறேன், அந்த ஜெபத்துக்கு பதிலே கொடுக்கலன்னா நம்ம சரியில்லை. அல்லேலூயா. நம்ம வந்து மூன்று வேளை ஜெபிக்கணும். தானியேல பாத்தீங்கன்னா மூன்று வேளை ஜெபிப்போம். அல்லேலூயா. சிங்கம் கெபியில போட்டாங்க, அப்ப கூட அவன் துதிச்சான். அல்லேலூயா. ஆண்டவரை துதிச்சான், அப்ப கூட ஜெபிச்சான். சிங்கம் கெபியில கூட ஜெபிச்சான். அவன் சிங்கம் ஒண்ணுமே பண்ணல அவன். அல்லேலூயா. அது போல நம்ம ஜெபிக்க ஜெபிக்க சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் நம்ம ஒண்ணுமே போட முடியாது. அல்லேலூயா. சத்துரு எது போல வருவானா? வெள்ளம் போல வருவான். அல்லேலூயா. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படவே கூடாது. நம்மளோட யார் இருக்கிறது? தேவன். அல்லேலூயா. என் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் என்னோட கூட இருக்கிறார். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அல்லேலூயா. நம்ம விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். அல்லேலூயா. எப்போது நம்ம விண்ணப்பத்தை கேட்பார். அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. ஆண்டவரே, உமது சமூகத்திலே எமது விண்ணப்பம் வருவதாக ஆண்டவரே, வருவதாக தகப்பனே. எல்லாரும் கேளுங்க. ஆண்டவரே, என் ஜெபம் கேட்கப்படட்டும் ஆண்டவரே, என் ஜெபம் கேட்கணும்.